இடம் அன்பை வாங்கலாம் தந்தையிடம் அறிவை வாங்கலாம் பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம் ஸோ குழந்தை தலைவர் எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும் அல்லது நடிகர் திருமதி சிவாஜி அவர்களாக இருக்கட்டும் எல்லாருமே குழந்தை பருவத்திலிருந்து அடுத்த கட்டத்துக்கு அடைந்தவர்கள் அந்த வகையில் என்னுடைய மண்ணின் மைந்தன் அருமைப்பிள்ளை சித்தார்த்தோடு நிகழ்வு இன்னைக்கு தமிழின் அடையாளமாக இருக்கக்கூடிய கவிஞர் வைரமுத்து உள்ளிட்ட எளிமையின் இலக்கணம் அருமை சார் ஐயா சார் உள்ளிட்ட எல்லோரும் இங்கே பார்க்கிற பொழுது ரொம்ப மகிழ்ச்சி புதுக்கோட்டை என்பது கலைக்கு கலைக்கு இல்ல அரசியலுக்கும் இந்த தம்பி சூர்யா வெற்றி கொண்டான்னு பார்க்கிறேன் இன்னைக்கு நகைச்சுவை என்ன இன்னைக்கு நகைச்சுவை நகைச்சுவை பிதாமகன் அரசியல் உலகத்தில் வெற்றி கொண்டார் மிகப்பெரிய மனிதர்களை எல்லாம் அடையாளம் காட்டிய ஓர் தமிழ்நாட்டினுடைய இரண்டு சூப்பர் ஸ்டார்ஸ் முதல் பிரிக்கப்படாத திருச்சி மாவட்ட பாகவதராக இருக்கட்டும் சின்னப்பா இருக்கட்டும் ரெண்டு சூப்பர் ஸ்டாரையும் தந்தது எங்களது பூமி என்று சொல்கிற பொழுது எனக்கு ஒரு பெருமையான விஷயம் நான் தம்பியோட வீட்டுக்கு போகிற பொழுது அதையெல்லாம் தாண்டி இங்கே ஒரு நிகழ்வு இந்த நிகழ்வு என்பது ஒரு தாய் மாமன் தாயாகவும் இருந்து ரெண்டு பிள்ளைகளை பொழுது இந்த கரிகாலன் கற்பையா ரெண்டு அற்புதமான சகோதரர்களுடைய உணர்வை இந்த தாய் மாமன் அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த ரத்தனம் சாருக்கு கொடுக்கக்கூடிய எங்க போனா மாமா அதெல்லாம் நான் நான் நிறைய நிகழ்வுகள் சொல்வேன் நிறைய ஒவ்வொரு மனிதரை பார்க்கிற பொழுது ஒவ்வொருவரும் நடமாடு புத்தகம் அவர்கள் பொழுது நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம் அப்படிதான் அந்த வகையில் கரிகாலன் வீட்டுக்கு போகிற பொழுது அந்த பிள்ளையை பார்த்தேன் மலைக்கல்ல நிமிச்சார் மாதிரி ஒரு சின்ன மினியை மினியச்சர் யார் அது நான் இது ஆடுவான் அவருடைய கலை உணர்வு பாடுவான் ஆடுவான் எதுவுமே தெரியாது ஜஸ்ட் ஸ்ட்ரைட் பார்த்த உடனே தம்பி மலைக்கல்ல எம்ச்சியார் மாதிரி இருக்கு பாப்பேன் ஆமன்ன கலையில் இவ்வளவு இவ்வளவு விஷயங்கள் இவ்வளவு இவ்வளவு கத்திருக்கான் கத்திருக்கான் அப்புறம் பார்த்தா மலைக்கல் எம்ஜிஆர் எம்ஜிஆரோட அம்மா பேர் சத்யா அம்மா பேர் சத்யா சரி இதெல்லாம் ஒரு கோயில் சிறன் ஸோ கரிகாலம் ரெண்டடி பின்னடி எடுத்தாலும் கூட சித்தார்த்தனுடைய கரம் பிடித்த அவருடைய அற்புத தாய் எனது அன்பு தங்கை சத்யா இந்த மகனை உச்சத்தில் உயர்த்தி காட்டாமல் ஓய மாட்டார் அந்த வகையில் நல்ல அற்புதமான அதனால தான் பாருங்கள் எனது மகன் சாண்டி மாசுக்கு ஓடி வந்திருக்கான் பாருங்கள் நல்ல இதயங்கள் எங்கள் மண்ணினுடைய மைந்தர் கருணாசி அவர்கள் எதிர்காலத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எதிர்காலத்திலும் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா முன்னாள் இணைவந்தர் சுப்பையா ஐயா வந்திருக்காங்க எனதான் அருமை சோரி எளிமையின் இலக்கணம் இளவரசையா வந்திருக்காங்க அன்பு தம்பி சங்கர் வந்திருக்காங்க பெரிய பெரிய நிகழ்ச்சியான விஷயம் ஆமா இங்க வந்து பார்த்தா ஜாதி மதங்களுக்கெல்லாம் தாண்டி இந்து இருந்த சாமி வந்து உட்காந்துருக்காரு அட்டா ஒரு கரையாளருடைய சேமிப்பாருல ரொம்ப அற்புதமான நிகழ்வு இந்த குழந்தையை கொண்டாடுவதற்காக எல்லாம் வந்திருப்பது என்பது தனிப்பட்ட முறையில் அந்த இந்த பெரிய பெரியப்பாக ராணி ஒரு உங்களுக்கு எல்லாம் நன்றி சொல்ல ஒரு பெருமையா நினைக்கிறேன் ஒரு விஷயம் அடுத்த தலைமை இந்த நிகழ்வு மூலமாக சரி கரிகாலம் இதன் மூலமாக என்ன சொல்ல வர்றார் நாட்டுக்கு அது ஒரு கோயில் வேறு கேள்வி வரும்ல ஒண்ணு இல்லை குழந்தைகளை வெப்பம் நிற்க இல்லை சமீபத்தில் ஒரு நிகழ்வுக்காக போயிருந்தேன் திருப்பூருக்கு திருப்பூருடைய அடையாளம் பப்பிஸ் மிஸ்டர் சக்திவேல் அவர் என்னோடு ஒரு நேரத்தை ஓக்கி என் கூட டிராவல் பண்ண ஆசைப்படுத்தாங்க ஒரு மூன்று மணி நேரம் இருந்த பொழுது பதினைஞ்சாயிரம் பேருக்கு ஓனர் சக்தி வேலவர் திருப்பூருடைய அடையாளம் அவர் தான் அவர் சொன்னார் இப்படி எனக்கு உரிமை கொடுத்த உடனே பேச்சு போயிட்டே இருந்த பொழுது இவ்வளவு தொழிலாளரும் இவ்வளவு தொழில் வச்சிருக்கா ஏன் ஒரே ஒரு குழந்தையோடு நிறுத்திட்டீங்கன்னு கேட்டேன் குழந்தை பெக்கிறது ரொம்ப ஈஸி அதை வளர்க்கறது பெரிய டாஸ்க் குழந்தை எதிர்காலத்தில் வளர்த்து இந்த சமுதாயத்துக்கு சரியான பிழையாக கொடுப்பது கரிகாலம் சத்யா இந்த தம்பதியரிடம் நான் பார்ப்பது வளர்ப்பாங்க நேரடி கட்டுப்பாட்டுல அந்த குழந்தை அப்படியே அந்த வகையில சித்தார்த்தி இறைவு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு குழந்தை சரீரம் சாரீரம் இரண்டு இருக்கு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் சொல்லிக்கிட்டே இருக்கமே என்ன அது எதை கொடுக்கும் புத்தகத்தை பார்த்தோம் படித்தோம் மனப்படம் தேர்வு எழுதும் வெற்றி இந்த சமுதாயம் எந்த நேரத்திலும் வேணாலும் செய்யும் அதிலிருந்து தன்னுடைய என்ன சொல்வது உடம்புக்கு மட்டும் பத்தாது மனசுக்கு வேணும் தோல்வி தாங்க சக்தி வேணும் டாக்டர் கலைஞர் தோல்விகளை தாண்டி தொண்ணூத்தாறு வயசு வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் இந்த சமுதாயத்தின் நிகழ்ந்த காலத்துக்கு நிறைய பேர் அடையாளமா இருக்காங்க சரீரம் என்பது உடம்பு சாரீரம் என்பது குரல் எவன் ஒருவன் தனது உடம்பையும் தனது குரலையும் காதலிக்கிறானோ அவன் இந்த சமுதாயத்தால் கெடுக்கவே முடியாது அந்த பிள்ளையர் அந்த வகையில இவன் அற்புதமா பாடுறான் ஐந்து மணி அது சாதாரண விஷயம் கிடையாது அவனோட ஒரு ஞானம் இருக்கிறது இந்த ஞானத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொடுப்பதற்கான வல்லமை இந்த குடும்பத்தில் இருந்திருக்கு அவனை அடையாளப்படுத்தி அந்த குழந்தைய அடுத்த கட்டத்துக்கு அழைத்து போனாங்க தனிப்பட்ட முறையில இந்த பிள்ளை அடுத்து அடுத்து அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த சூழலை பொறுத்து நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தொடுவார் வந்து வாழ்த்திய அத்தனை இதயங்களுக்கும் நன்றி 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 வணக்கம் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுல உங்களோடு ஒருவனாக நானும் கலந்து கொண்டு எனக்கு ஒரு மற்ற மகிழ்ச்சி அதாவது இதுல எனக்கு ஒரு சின்ன கிரெடிட் என்ன அப்படின்னா முதல்ல வந்து இந்த இடத்துக்கு வந்த என்னுடைய பழைய கால வாழ்க்கை தான் ஞாபகத்துக்கு வருது ஏன்னா சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரங்கங்கள்ல இது முதன்மையான அரங்கம் இந்த அரங்கத்துல ஒரு ஒரு பாடகனா நான் ஒரு மேடை பாடகனா இந்த சென்னையில வாழ்க்கை ஆரம்பிக்கும் பொழுது இதுக்குள்ள வந்து பாடுறதுங்கிறது மிகப்பெரிய கனவு அவ்வளவு ஈஸியா வர முடியாது சபாக்காரங்களும் அவ்வளவு ஈஸியா புக் பண்ண மாட்டாங்க புரியல ஆனா அதுக்குள்ள போராடி இதே அரங்கத்தில் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட இசை நிகழ்ச்சியில் நடத்திய பல பேரில் நானும் ஒருவன் அதே தருணத்தில் என் மனைவி கிரேஸ் வந்திருக்காங்க இதே மேடையில் தான் பிப்ரவரி பதினாலாம் தேதி இதே மேடையில் தான் ஒரு இசை நிகழ்ச்சியினுடைய இன்டர்வல் டயத்தில் தான் என்னுடைய ரிசெப்ஷனே இந்த மேடையில் தான் நடந்துச்சு ஸோ இதெல்லாம் என்னுடைய இதே இப்போ தேவான வந்தார் தேவாண்ணன் என்னுடைய கச்சேரிக்கு தலைமையேற்றி இந்த ஒரு நிகழ்ச்சி நான் பண்ணேன் அதில் அவர் இப்போ அந்த கருத்துக்களை எங்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு அவர் அவருடைய தம்பி சபேசு முரளி சம்பத்து சிவா எல்லாருமே அதில் கலந்துக்கிட்டாங்க ஸோ ஆக ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இந்த அரங்கத்தில் ஒரு ஒரு ஆறு வயசு குழந்த வந்து ஒரு அற்புதமான ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு நல்ல ஒரு திறமையோடு அதுவும் தாய்மொழியாம் தமிழ் மொழியில் பாடுறதுங்கிறத தாண்டி இந்த வயசில் இத்தனை மொழிகள் அவர் பாடினது எல்லாருக்கும் ஏற்பூட்டுது அதை தாண்டி அவருடைய நடனம் அவரை அவருடைய எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாமே எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் இதில் எதுவும் மிகைப்படுத்தி பேச வேண்டிய அவசியமோ நிர்பந்தமோ இல்லை ஆனால் இதில் என்ன எனக்கு ஒரு கிரெடிட்னா இந்த பையனை பார்த்து இவனுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குது இவனை ஏதோ ஒரு ரூபத்தில் இதுக்குள்ள கொண்டுகிட்டு வரலான்னு அவங்க அப்பா அத்தாளுக்கு முன்னாடி நான் அது அவங்க இல்லைன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பில் நினைக்கிறேன் ஏன்னா நான் தான் அவனை மொத மோன்னு ஆட வச்சேன்னா அந்த பாட்டு வரல வரும் லேட்டாக தான் வரும் கொஞ்சம் லேட்டாகும் அது ஆனால் அது வரும் அந்த பாட்டு வரும்போது அதில் இவ்வளவு நேரம் ஆடி இருக்க மாட்டான் ஒரு ஒரு குறிப்பிட்ட நிமிடங்கள் தான் அதில் ஆடி இருப்பான் ஆனால் நிச்சயமாக அந்த பாட்டும் சரி அந்த நடனமும் சரி அதை நிச்சயமாக பேசப்படும் நான் நம்புறேன் அதே தருணத்தில் இவனை ஆட வச்ச அந்த மாஸ்டரை அவருடைய தாய்க்கு அறிமுகப்படுத்துறது நான் தான் அதே மாதிரி அந்த மாஸ்டரை என்னுடைய ஆல்பத்துல முதல் முன்னியோகிராஃபராக இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு பாக்கியமும் கடவுள் எனக்கு தான் ஆட்கள் எல்லாருமே மிக மிக ராசியானவர்கள் ஒரு இறைவனால் ஆசிரிக்கப்பட்டவர்களாகத்தான் நான் கருதுறேன் ஆகவே இந்த திறமையை மேலும் மேலும் வளர்த்து நிச்சயமாக இறைவனுடைய அருள்ல என் புள்ள வந்து நன்றி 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 இந்த மலர்களை போல அனைவருக்கும் பிடித்தவனாக இவன் உணரப்பட வேண்டும் அப்படிங்கிற எல்லாம் அல்ல என்னுடைய தெய்வம் தெய்வ திருமகன் பசும்பொன்னாரை வணங்கி வாழ்த்துகிறேன் நன்றி வணக்கம் இந்த அருமையான நிகழ்வுக்கு என்னை அழைத்தமைக்கு நன்றி முதல்ல அந்த விழாவுடைய நாயகன் சித்தார்த்த மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஏன்னா இந்த சின்ன வயசுல வந்து இவ்வளவு பெரிய அரங்கம் இவ்வளவு பெரிய ஆடியன்ஸ் மத்தியில இவ்வளவு பெரியவர்கள் மத்தியில இவ்வளவு கலைத்துறை கலைத்துறை சார்ந்த அத்தனை ஜாம்பவான்கள் மத்தியில் ஒரு கைத்தட்டல் கிடைச்சி ஒரு மேடை கிடைக்கிறது மிகப்பெரிய கஷ்டம் முதல்ல அந்த குழந்தைக்கு ஒரு மிகப்பெரிய கைத்தல் அரங்கம் நிறைந்த கொடுங்க அஞ்சு லாங்குவேஜ் ஆனா பார்த்தேன் எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல அவன் டான்ஸ் எண்டில் ஒரு மேட்டர் சொன்ன கவனிச்சிருக்க மாட்டீங்க இன்னைக்கு வந்து இந்த ஸ்ரீதர் மாஸ்டர் வல்லைங்கிறத எவ்வளவு நூதனமா ஒரு வார்த்தையை போட்டான் பாத்தீங்களா மாஸ்டர் கூப்பிடுங்க கடைசியில பார்த்தா நான் ஆடினாலே மாஸ்டர் ஆடின மாதிரி அப்படின்னு முடிச்சு விட்டான் பாருங்க அங்க பார்த்தேன் அவனுடைய இதை எங்க குட்டி சித்தார்த்து சித்தார்த்துங்க உள்ள விட்டானா உள்ள விட்டானா விட்டுங்க சரி சரி மன மறந்த வாழ்த்துக்கள் இன்னும் நிறைய ஆல்பம் பண்ணணும் ஏன்னா எனக்கும் சின்ன வயசுல மெஸ்ஸு மேல நிறைய கிரசஸ் எல்லாம் இருந்திருக்கு இப்போ வரையும் அந்த கிரஷ் இருக்கு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன் அதாவது ஒரு மரியாதை நிமித்தமான கிரஷ் அப்படி சொல்ல வரேன் சிரிச்சிடக்கூடாது பிகாஸ் ஐ என் ஆத்ரக்ஸ் ஃபேமிலி உங்களுக்கு தெரியும் இல்லையா அதனால அந்த விதத்துல சொன்னேன் உன் வயசுல எல்லாம் நான் எத்தனை ஆல்பம் பண்ணிருக்கேன் தெரியுமா என் போட்டோவை எல்லாம் எடுத்து எடுத்து ஒட்டி இருக்கேன் நிறைய ஆல்பம் பண்ணிருக்கேன் புரிஞ்சா தா புரிஞ்சிருச்சுண்ணா ஓகே थैंक यू இந்த குழந்தை வந்து இன்னும் பெரிய பெரிய நிகழ்வுகள் இன்னும் எதிர்காலம் நிறைய இருக்கு அதுக்கு பெற்றோர்கள் அவ்வளவு தூரம் வந்து சப்போர்ட் பண்றாங்க அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அன்பு குழந்தைக்கு நன்றி थैंक यू நன்றி रिजल्ट போனா எப்படி இருங்க இருங்க அது எப்படி ஒரு வாய்ஸ் கூட இங்க நீங்க எடுக்காம எப்படி நான் உங்களை விடுவாங்க ஒரு வாய்ஸ் ப்ளீஸ் வாய்ஸ் கேட்கிற மூடல் அவங்க இருக்காங்களான்னு தெரியலையே சரி ஒரே ஒரு வாய்ஸ் தான் வைரமுத்து சார் அப்ப போயிட்டாரியே பேசிடுவோம் வைரமுத்து சார் வந்து குழந்தைய வாழ்க்கை பேசியிருந்தா இந்த விழாவின் நாயகன் பச்சை பாலகன் சிதார் மிஸ் மேலே கிரஸ் இருந்தால் உன்னை சுற்றி ஒரு ஒளிவட்டம் தெரியும் உலகமே உன்னை திரும்பி பார்க்கும் பால் குளிக்கும் படுக்கை கசக்கும் பட்டினி கிடந்து பழகுவாய் தபால்காரன் தெய்வமாவான் உன் பட்டே கண்ணாடி உடையும் இறந்து கொண்டே வாழவும் செய்வாய் வாழ்ந்து கொண்டே சாகவும் செய்வாய் கிறிசு மேலே மிஸ் மேலே கிரசு இருந்தால் மிஸ் மேலே கிரசு பின்னாடி திருந்தாள்ப்பா காவிகாரி குடும்பம் பர்சு கடைசியில் நீ போக வேண்டிய இடம் ஒரு நர்ஸு நன்றி வணக்கம் ஆக்சுவலாக ரொம்பலாம் நம்மளுக்கு பேச தெரியாது ஆக்சுவலாக சித்தார்த் ஃபர்ஸ்ட் டே ஹாப்பி பர்த்டே எனக்கு பிறந்த நாள் கேள்விப்பட்டேன் ஹாப்பி பர்த்டே அண்டு சான்ஸே இல்லை ஆக்சுவலாக வந்துட்டு நான் ஃபர்ஸ்ட்டு அந்த ஆல்பம் பார்க்குறப்போ வந்துட்டு சூப்பராக இருக்குது என்னனையும் பாடி யாருன்னு கேட்டேன் வேற ஒரு பையன் பாடினா நான் டெய்லர் அவர் தான் பாடினாருன்னாங்க சூப்பர்யா அவரே பாடினார் இல்லை அது மட்டும் இல்லாமல் வந்து எல்லா எல்லா லாங்குவேஜ்லயும் அவர் தான் பாடிருக்கேன் அஞ்சு லாங்குவேஜ் அவர்தான் பாடிக்க சொன்னாங்க அது சான்ஸ் இல்லை இது வரைக்கும் நான் வந்துட்டு நிறைய ஆல்பம்ஸ் நிறைய நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் ஆனால் இந்த வயசுல வந்துட்டு எல்லா லாங்குவேஜ்லையும் வரைக்கும் நான் யாரையும் பார்த்ததுல சித்தார்த் சித்தார்த்தாட் பிளஸ் யூ இன்னும் நீங்கள் நிறைய ஆல்பம் பண்ணால் இன்னும் நல்ல பெரிய பெரிய இடத்துக்கு வரணும்ட்டு மனசார வாக்குறேன் லவ்யூ நான் இது சரி என் வயசு எடுத்து போடுறேன்னு நினைக்கிறேன் தேங்க்யூ தேங்க்யூ தேங்க் யூ சார் தேங்க்யூ சார் தேங்க் யூ சார் வர முடியாத சூழல்கள் இருந்தாலும் சில விழாக்களை வந்து தவிர்க்கவே கூடாது காரணம் ஒரு குழந்த உன்னுடைய டேலண்ட் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவன் வீட்டுக்கு போயிருந்தேன் இவனோட தம்பி ஒருத்தான் இருக்கான் ஆமா அவன் மேடைய ரெண்டாக்கிடுவான் ரெண்டு பேருமே யா ஹைலி டேலண்டட் பர்சன் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது அந்த பசங்களுடைய டேலண்ட் அப்போ சத்யா சொன்னாங்க இது மாதிரி அண்ணன் தம்பி டான்ஸ் கற்றுக்கிறாங்க அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்க்குறீங்களான்னு சொல்லிட்டு அது காமிச்சாங்க அவன் அந்த வயசுலே பயங்கர பயங்கர ஒரு ஆட்டிடியூட் இருந்தது நல்லா வருவான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்போவே இருந்தது நிறையா வாழ்த்தினேன் நானுமே பட் அது வெகு சீக்கிரம் இத்தனை லாங்குவேஜில் ஒரு ஆல்பமாக கொண்டு வந்து இறக்குவான் அப்படிங்கிறது நமக்கு தெரியல அது இன்னும் ஃபாஸ்டான ஒரு விஷயம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கான் அந்த பையன் ஆக்சுவலா இந்த பையனை நம்ம ஆல்பம்ல டான்ஸ்ல பார்த்துட்டு இருக்கிறோம் இன்னும் ஒகை சீக்கிரமே அந்த பையனை நம்ம ஆக்டரா பார்ப்போம் அது இன்னும் நிறைய பேரை ஆச்சரியப்படுத்தும் நான் நம்புறேன் ஏன்னா அவ்வளவு தூரம் அவங்ககிட்ட ஒரு பெரிய ஸ்டஃப் கொட்டி கிடக்கு ஸோ நிறைய பேர் வந்து இருக்கீங்க விஐபிஸ் நிறைய பேர் வந்து வாழ்த்திருக்கீங்க அந்த வாழ்த்து அத்தனையுமே வந்து அந்த பையனுக்கு முழுமையா பேசிடுறணும் அந்த பையனுடைய எதிர்காலம் பெரிய பெரிய லெவல்ல அமையணும் இந்த அந்த பையனை ரொம்ப இந்த நேரத்தில் ஒரு அருமையான வாழ்த்து ஒன்று சொல்லிக்கிறேன் அந்த பையனுடைய எதிர்காலத்துல தமிழ் சினிமாவுடைய மறக்க முடியாத கதாநாயகனாக இருப்பான் அப்படிங்கிற வாழ்த்து சொல்லிட்டு அந்த உரையை நிறைவேறேன் நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் நான் சத்யா அவங்களை பார்க்கும் போது ஒரு எவ்வளோ ஸ்வீட்டான ஒரு லேடி அப்படின்றது வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு மனசுல பட்டுச்சு ஏன்னா அவ்வளோ பாசமா என் கூட வந்து பழகினாங்க இயல்பா இருந்தாங்க அவங்க பெரிய ஃபேமிலில இருந்து வந்தா கூட அவ்வளோ இயல்பா இருந்தாங்க ரொம்ப சிம்பிளா என் கூட பழகினாங்க அதுலேருந்தே எனக்கு வந்து அவங்களோட பேசுறதுக்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு எனக்கு அப்போ ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க அதுக்கப்புறம் அண்ணா கரிகாலன் அண்ணா பார்க்கும்போது அப்படியே ஒரு என்ன சொல்றது ஒரு கம்பீரமான ஒரு பர்சன் நான் பார்த்தேன் அவரை உடனே ஒரு ஒரு தைரியம் அப்படி அந்த மாதிரி இருந்தாரு அது அந்த தைரியமும் அந்த ஸ்வீட்னஸும் கலந்து இன்னைக்கு சித்தார்த்தா வந்து இருக்காங்க அப்படின்றதுதான் நான் சொல்ல முடியும் அதே மாதிரி சித்தார்த்தா அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தேன் இப்ப மட்டும் இல்ல அவங்க அம்மா வந்து எவ்வளோ ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு எவ்வளோ அவங்களை வந்து அவங்களோட டேலண்ட் வளர்க்கணும் அப்படின்றது வந்து நான் ஒரு ஒரு தடவையும் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சு காமிச்சுட்டே இருப்பாங்க நானும் வந்து அவங்களை வந்து என்கரேஜ் பண்ணிட்டே இருப்பேன் ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பேரண்ட்ஸ் வந்து ஒரு குழந்தை மேலே போட்டு அந்த எஃபர்ட் போட்டு எப்படி வளர்க்குறாங்கன்றதுலயே தெரியும் ரொம்ப அந்த அளவுக்கு அதுவும் அந்த குழந்தைக்கு அவ்வளோ ஆர்வம் இருக்கு அப்படின்றது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் இந்த மேடையில் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கணும்னு ஆசைப்பட்றேன் ஏன்னா எனக்கு சித்தார்த்த பார்த்த உடனே சின்ன வயசுல இருந்து நானும் கீர்த்தியும் எங்க ரெண்டு பேருக்குமே தெரிஞ்ச ஒரு ஆக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா சிம்பு சிம்பு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு எல்லாமே பாட்டு பாடுவாங்க சின்ன வயசுல இருந்து எங்க கூட தான் டான்ஸ் கிளாஸ்ல நாலு வயசுல இருந்து எங்க கூட தான் ஆஹ் ஆடிட்டே இருப்பாங்க சோ அப்ப வந்து பாட்டு எங்க அம்மா கிட்ட தான் கத்துக்கிட்டாங்க பாட்டு டான்ஸ் காலையில பா ஸ்கூல் முடிச்சு வந்த உடனே பாட்டு அதுக்கப்புறம் டான்ஸ் அதுக்கப்புறம் ஆக்டிங் அதுக்கப்புறம் ஸ்டண்ட் கிளாஸ் இந்த மாதிரி ஜிம்னாஸ்டிக் கிளாஸ் எங்கே போவாங்க அத்தனை கிளாஸ்க்கும் கிளாஸ்க்கும் போவாங்க அது அத்தனை டேலண்ட்டும் இந்த குழந்தைகிட்ட நான் பாக்குறேன் அப்படின்றத நான் சொல்லுவேன் அதே மாதிரி அவர் மட்டும் இல்ல இன்னைக்கு சார் எடுத்துக்கோங்க கமல் கமல்சரும் எல்லா விதத்துலயுமே வந்து அவர் ரொம்ப டேலண்டட் ஆஹ் ஆக்டிங் இருக்கட்டும் சிங்கிங்லேயா இருக்கட்டும் டான்ஸ்லயா இருக்கட்டும் எல்லாத்துலயுமே டேலண்டட் அதுக்கு அந்த வரிசையில் பார்க்கும் போது தனுஷ் அப்புறம் பிரசாந்த் அந்த மாதிரி பார்க்கும்போது இன்னைக்கு சித்தார்த் மேல் கிட்ட நான் அந்த ஆர்வத்தை பார்க்கறேன் அது கத்து கொடுக்கறதுக்கு வந்து இத்தனை மாஸ்டர்ஸ் இருந்தாலுமே பேரண்ட்ஸ் அது வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து கொண்டு போறாங்க ஸோ அது அது வந்து கண்டிப்பாக வந்து அந்த பெருமை வந்து கரிகாலனாக்கும் சத்யா உங்களுக்கும் தான் நான் சொல்லுவேன் நான் ஸோ உங்களோட ஒரு அன்பான ஒரு குணம் வந்து கண்டிப்பா அந்த குழந்தைக்கும் இருக்கு அவங்களுக்கு டேலண்ட் கண்டிப்பா வளருவாங்க சூப்பர் ஆவாங்க இதே மேடலை தான் நானும் கீர்த்தியும் அஞ்சு வயசுல கீர்த்தி ஏறினா இதே மேடலை இந்த மேடையில ஏறினவங்க எல்லாருமே சக்சஸ்ஃபுல் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஐஸ்வர்யா ராய் வந்து ஏறினாங்க இங்க பெரிய ஹீரோயின் ஆயிட்டாங்க கீர்த்தி வந்து இங்க நானும் கீர்த்தியும் சேர்ந்து அஹ் பிலிம் ஃபேர் அவார்ட்ஸ் பிலிம் ஃபேர் அவார்ட்ஸ் அவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் அது அவ ஒரு பெரிய அவார்ட் ஃபங்க்ஷன் அந்த ஃபங்க்ஷன்ல வந்து நாங்க ரெண்டு பேரும் ஆடி இருக்கோம் அஞ்சு வய அவளுக்கு அஞ்சு வயசு எனக்கு வந்து ஒரு ஏழு எட்டு வயசு இருக்கும் அந்த டைம்லயே நாங்க இந்த ஸ்டேஜ்ல ஆடி இருக்கோம் கண்டிப்பா இந்த ஸ்டேஜ தொட்டவங்க யாருமே வந்து ஜெயிக்காம போனதே கிடையாது அப்படின்றதுதான் நான் சொல்லுவேன் அந்த வகையில ஆண்டவன் க ஆண்டவன் கண்டிப்பா சித்தார்த்துக்கு வந்து நல்ல ஆசிர்வாதமும் எல்லா திறமையும் கொடுப்பாங்க அப்படின்றது நம்பிறேன் நன்றி வணக்கம்